அல்லாஹுக்கு என்ன செய்தா என்றும் அல்லாஹ் கேட்பான் அடியார்கள் விஷயத்தில் கவனமாக நடந்தான் என்று அல்லாஹ் கேட்பான் ஒருவர் தொழுகிறார் நோன்பு பிடிக்கிறார் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் அற்புதமாக செய்கிறார் அதற்காக அவர் பாஸ் ஆக இருவராண்டு கேட்டே இல்லை விஞ்ஞானம் கணிதம் ரெண்டு பாடம் இருக்கிறது ரெண்டுக்கும் பரிட்சை வைக்கிறார்கள் ஒரு ஒரு கணிதத்தை மட்டும் படித்தால் விஞ்ஞானத்துக்கு ஐம்பது கணிதத்துக்கு ஐம்பது ரெண்டும் சேர்த்தா நூறு நூறுக்கு எவ்வளவு கேட்பாங்க நூறுக்கு எத்தனை பார்ப்போம் நூறுக்கு ஐம்பது எடுத்தா கூட பண்ணி போட்டு வைத்திருக்கிறார்கள் வைத்துக் கொள்ளுங்கள் இப்ப அவர் முழுக்க கணிதத்தை மட்டும் படித்து கணிதத்துக்கு ஆன்சர் பண்ணினால் அவர் ஃபேல் ஆகிடுவார் விஞ்ஞான புத்தகத்தை கையில் கூட எடுக்காமல் கணிதத்தை மட்டும் படித்தவர் ஃபேல் ஆகிவிடுவார் அப்படிதான் ஒருவர் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்து அடியார்களுக்கு செய்கிற கடமைகளில் மோசடி செய்து விட்டார் என்றால் அவர் மறுமையில் தோத்து விடுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனுக்கு அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் யுகுஃபர்லி ஷஹீத் ஒரு ஷகீதுக்கு எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் கடனை தவிர என்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு அடியானுக்கு நீ கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்காமல் அல்லாஹ்வுக்காக உயிர் கொடுத்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து அடியார்களுக்கு செய்கிற விஷயத்தை கவனமாக பார்க்கிறான் அப்ப நபிகள் நாயகம் செல்லா குலைவு செல்லும் அவர்கள் பெரும் பாவங்கள் கபாயிர் பட்டியல் போடுறாங்க பெரும் பாவங்களை பத்தி ரசூல் செல்லா சொல்ற நேரத்தில் பெரிய பாவம் எது தெரியுமா உலகத்தில் எவ்வளவோ பாவம் நடக்குது ஒருத்தன் கலவெடுப்பான் ஒருத்தன் திருடு ஒருத்தன் ஒருத்தன் விபச்சாரம் செய்வான் ஒருத்தன் தப்பு பண்ணுவான் நிறைய எல்லா பாவத்தையும் எடுத்து பட்டியல் போட்டால் முதல் இடத்துக்கு எந்த பாவம் வருமாம் ஒரு மனுஷன் அல்லாஹுக்கு இணைவை பாம் பாருங்க நீ அல்லாஹ் மாதிரி தான் அல்லாஹ் வந்து எனக்கு உதவி செஞ்சால் எப்படியோ அந்த மாதிரி நீ செஞ்சுட்டேன் அல்லாஹுக்கு இணை கற்பிடிக்கிறானே அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் ஆற்றலும் அதிகாரங்களும் இன்னொருவருக்கு பங்கு போடுறானே இதுக்கு பேர் சிறு அப்போ அல்லாஹ்வுடைய தூரிசெல்லான்னு சொன்னாங்கன்னே இஸ்ரா பில்லா யார் ஒருவர் அல்லாவுக்கு இணை வைத்து விட்டாரோ அதுதான் ஆகப்பெரிய பாவம் இந்த பூமியில நடக்கிற ரெண்டாவது தெரியுமா என்ன நினைச்சிருப்போம் ரெண்டாவது அல்லாவை பத்தி தான் அல்லா சொல்லுவதா பாப்பீங்க இல்ல ஹுக்கூக்குள் வாலிதேன் உங்க தாய் தகப்பன் விஷயத்தில் கவனமான இல்லைங்க உலகத்தில் ஆகப்பெரிய அடுத்த பவம் எது தாய்க்கு என்ன பண்றீங்க தாய் மனசு நோகடிச்சிட்டீங்களா உங்க தகப்பனாரை நடுத்தெருவில் நிப்பாட்டி விட்டீர்களா நீ என்ன தொழுதாலும் தகச்சத்தில் எழும்பினாலும் உன்னால் சொர்க்கம் போக முடியாது ஒரு மனிதனுடைய தீர்மானிப்பது அவர் தாய் தகுப்பு பெரிய பாவத்தில் போறாங்க பாவம் பட்டியல்ல ரெண்டாவது பெரிய பாவம் உலகத்துல விபச்சாரம் இல்லையா குட்டி இல்லையா போதை இல்லையா சூதை இல்லையா மதுசூ அதெல்லாம் பாவம் தான் அதுக்கெல்லாம் வெயிட் கொடுக்கிற ரசூல் செல்லாலை செல்லும் உன் தாய் தகப்பன் விஷயத்தில் எப்படி நடந்தாய் அதை வைத்து அல்லாஹ் மருமை வாசலை துறப்பான் நீ நரகம் போவதா சொர்க்கம் போவதா என்று உன்னை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு தகப்பனுக்கு நீ செய்கிற கடமை வைத்து அல்லாஹ் தீர்மானிப்பான் அப்ப இது உக்கூக்குள் இபாதுல வரும் அடியார்களுக்கு செய்யற கடமை அது உக்கூக்குள் இபாத் அல்லாக்கு செய்யறது உக்கூக்குள்ளா இந்த ரெண்டையும் சேர்த்துதான் எங்களுடைய முழு பேப்பர் தயாரிக்கப்படும் இந்த ஒரு மனுஷன் கரெக்டாக இருந்துட்டான் என்றால் அவனுக்கு ஒன்றில் நன்றாக இருந்து ஒன்றில் தோல்வி அடைந்து விட்டால் அல்லாஹ் அவனுக்கு சுவர்க்கத்தை கொடுக்க மாட்டான்